தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் முற்று கண்ணாக விளங்கும் பராத்பர குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்டவலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சிறப்பு சத் சங்கத்தை ஆரம்பிக்கலாம். மக mahashivratri நிமித்தமாக இன்றைக்கு வந்து இந்த சிறப்பு சத் சங்கத்துல நாம வந்து பார்க்க இருக்கிறது ஜோதிர்லிங்கத்தினுடைய சிறப்புகள். அதோட முக்கிய சிவக்ஷேத்திரங்களான காசி, அமர்நாத், பசுபதிநாத் இவற்றினுடைய சிறப்புகள், இது போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்கள். முதல்ல வந்து பகவானுடைய சிவனின் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்கள் வந்து மிகவும் பிரசித்தமானவை. ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் வந்து இந்த ஜோதிர்லிங்கங்களுடைய தரிசனம் பெறுவதற்காக தினமும் சென்று கொண்டிருக்கின்றனர். இன்றைக்கு அத்தகைய அந்த ஜோதிர்லிங்கங்களுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம வந்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அவை எங்கெங்கு உள்ளன அது பற்றியும் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். ஜோதிர்லிங்கம் என்பதன் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மாத்ம லிங்கம், அதாவது வியாபகமான பிரகாசம், எங்கும் நீக்கமர நிறைந்த ஒளி வெள்ளம் என்பது அதனுடைய அர்த்தம். தைத்திரிய உபநிஷத்துல வந்து ஆஹ் பிரம்மம், மாயா, ஜீவன், அதோட மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இவற்றுடன் பஞ்சமகாபூதங்கள் ஆகிய இந்த பன்னிரண்டு தத்துவங்கள் வந்து பன்னிரண்டு ஜோதிர் லிங்கங்களாக கருதப்படுகின்றன அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. இப்ப லிங்கத்தினுடைய ஆவுடையார் அது வந்து யஜ்ய வேதியினுடைய சின்னம். அது போலவே யஜ்யத்தினுடைய அந்த ஜோதி ரூபம் வந்து லிங்க லிங்க ரூபம் அப்படின்னு கருதப்படுகிறது. பாரதத்துல வந்து முக்கியமான ஜோதிர்லிங்கங்கள் வந்து சிவஸ்தலங்கள் இந்த பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்கள் ஆகும். அவை என்னென்ன, எங்கு உள்ளன, அது வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஸ்கிரீன்லயும் அதை பத்தின விஷயங்களை நீங்க பார்க்கலாம். இதுல வந்து முதலாவது சோம்நாத், அது வந்து பிரபாசப்பட்டன வேராவல்கை பாஸ் சௌராஷ்டிரா குஜராத்ல இருக்கின்றது. இரண்டாவது மல்லிகார்ஜுன் வந்து ஸ்ரீசைலம் ஆந்திர பிரதேசம். மூன்றாவது மகாகாள் வந்து உஜ்ஜயின் மத்திய பிரதேசத்தில் உள்ளது. நான்காவது ஓம்கார் அல்லது அமலேஸ்வர், அது வந்து மாந்தாதா மத்திய பிரதேசத்தில் உள்ளது. ஐந்தாவது கேதார்நாத் ஹிமாச்சலத்தில். ஆறாவது பீமாசங்கர் டாகினி கஷேத்திரம் புனா மகாராஷ்டிராவிலும். ஏழாவது விஸ்வேஸ்வர் வாரணாசி உத்தரப்பிரதேசத்திலும். எட்டாவது திரையம்பகேஸ்வர் நாசிக் அருகில் மகாராஷ்டிராவிலும்.
ஒன்பதாவது வைத்தியநாத் அல்லது வைஜநாத், அது வந்து பரளி மகாராஷ்டிராவிலும். பத்தாவது நாகநாத், அது வந்து தாருகாவனம் மகாராஷ்டிராவில் உள்ளது. பதினோராவது நம்முடைய ராமேஸ்வரம் சேதுபந்தனம் அருகில் தமிழ்நாட்டில் உள்ளது. பன்னிரெண்டாவது கிருஷ்ணேஸ்வர், இது வந்து வேரூல் மகாராஷ்டிராவில் உள்ளது. இதுல வந்து மகாராஷ்டிராவில் உள்ள அந்த வைத்தியநாத் அல்லது வைஜநாத் ஜோதிர்லிங்க கஷேத்திரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதுவே ஜார்க்கண்ட்ல இன்னொரு வைத்தியநாத் இருக்கிறார், அது வந்து ஜோதிர்லிங்கம் கிடையாது. அதே போல நாகநாத் என்ற இடமும் மகாராஷ்டிராவில் உள்ளது. சிலர் வந்து இதை அல்மோடா உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அந்த நாகநாத் அப்படின்னு கூறுகின்றனர், அல்லது மகாராஷ்டிராவில் உள்ள ஹிங்கோலி ஜில்லாவில் உள்ள நாகநாத் அப்படின்னு கூறுகின்றனர். ஆனால் பரபணி ஜில்லாவில் இந்த தாருகாவனத்தில் உள்ள அந்த நாகநாத் தான் ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. இந்த பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களை அடையாள ரூபமாக நம்ம வந்து ஒரு உடல் ரூபத்தில் காணலாம். எப்படின்னு பார்த்தோம்னா, காத்மாண்டுவில் உள்ள இதற்கெல்லாம் வந்து சிகையாக, அதாவது தலையாக விளங்குவது காத்மாண்டுவில் உள்ள பசுபதிநாத் கோவில் ஆகும். இப்ப தட்சிண திசையினுடைய அதிபதி யாருன்னா யமதர்மராஜன். அந்த யமதர்மராஜனை சிவனினுடைய ஆதிகைக்கு உட்பட்ட உட்பட்டவர். அதனால தட்சிண திசை வந்து யம திசைக்கு சிவனுடைய திசையாகவும் கருதப்படுகிறது. ஆவுடையாரின் நீர் விழும் இடம் வந்து தட்சிண திசை நோக்கி இருக்கும் பொழுது அது வந்து இந்த அந்த ஜோதிர்லிங்கத்தை தட்சிணமுகி ஜோதிர்லிங்கம் அப்படின்னு கூறுவார்கள். இது போன்ற ஜோதிர்லிங்கம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உஜ்ஜயின்ல வந்து மகாகாள், அது வந்து தட்சிணமுகி ஜோதிர்லிங்கம். பெரும்பான்மை கோவில்கள் வந்து தட்சிணமுகியாக இருப்பதில்லை. அடுத்து வந்து ஜோதிர்லிங்கத்தினுடைய மகத்துவம் என்ன, அது முக்கியமா நம்ம தெரிந்து கொள்ளலாம். மகான்கள் வந்து சமாதி அடைந்த பிறகு அவர்களுடைய காரியம் வந்து பல மடங்கு சூக்ஷ்மத்தில் அதிக அளவு நடக்க ஆரம்பிக்கிறது. மகான்கள் உடலை துறந்த பின்னர் அவர்களுடைய தேகத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த சைத்தன்ய அதிர்வலைகள் மற்றும் சாத்வீக அதிர்வலைகளால் அதிர்வலைகள் மிக அதிக அளவு வெளிப்படுகிறது. எம்மாதிரி மகான்களின் சமாதி பூமிக்கு அடியில் உள்ளதோ அதே போல இந்த ஜோதிர்லிங்கங்களும் பூமிக்கு அடியில் உள்ளன. மற்ற சிவலிங்கங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த சிவலிங்கத்திற்கு வந்து இந்த சிவலிங்கத்திலிருந்து நிர்குண சைத்தன்யம் மற்றும் சாத்வீக அதிர்வலைகள் அதிகளவு வெளிப்படுகின்றன. அதனால அவற்றிலிருந்து அந்த நிர்குண சைத்தன்யம் மற்றும் அந்த சாத்வீக தன்மை தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்கிறது. இதனுடைய பலாபலன் என்னன்னா, பூமியில வந்து அந்த சுற்றுப்புற சூழல் தொடர்ந்து தூய்மையாகி கொண்டே இருக்கிறது. ஜோதிர்லிங்கம் மற்றும் மகான்களுடைய சமாதியிலிருந்து இத்தகைய ஒரு நிர்குண சைத்தன்யமும் சாத்வீக தன்மையும் பாதாளத்தை நோக்கி, அதாவது கீழ் நோக்கியும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறதுனால முக்கியமான பயன் என்ன அப்படின்னா, நம்முடைய பூலோகம் தீய சக்திகளுடைய தாக்குதலிலிருந்து ஒரு பாதுகாப்பு பெறுகிறது.
ருத்ராட்ச மந்திர சித்திக்கு வந்து என்ன செய்வார்கள்னா, அதற்கு அவசியமான குணம் அல்லது சக்திக்கு ஏற்றபடி அதற்கு உச்சிதமான ஜோதிர்லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வார்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து மகாகால் பார்த்தோம்னா தாமசி குணம் வந்து அதிகம் உள்ளது. எல்லா ஜோதிர்லிங்கங்களிலும் ஒரே தட்சிணமுக்கிய லிங்கமாக இந்த மகாகால் உள்ளது. ஆஹ் இந்த தாந்திரிக உபாசனையில் இது இது வந்து அதிக மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனுடைய நீர் விழும் இடம் கிழக்கு நோக்கி உள்ளது. அதுவே நாகநாத் ஜோதிர்லிங்கம் பார்த்தோன்னா ஹரிஹர ஸ்வரூபம், அதாவது சிவனுடைய சிவன் மற்றும் விஷ்ணுவின் ஒட்டுமொத்த ஸ்வரூபம். அதனால அது வந்து சாத்வீகம் மற்றும் தமோகுணம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. அதுவே திரையம்பகேஸ்வர் அவர் வந்து அந்த திரிகுணங்களையும் தன்னுள் அடக்கியவராக இருக்கிறார். அவர் வந்து அவதூதராகவும் கருதப்படுகிறார். அதுவே சோம்நாத் ஜோதிர்லிங்கம் வந்து நோய் நிவாரணத்திற்கு உரிய ஒரு லிங்கமாக, ஒரு இடமாக, தெய்வமாக கருதப்படுகிறார். அடுத்து ஒரு கேள்வி வந்து சிவலிங்கத்துல வந்து வெவ்வேறு வகைகள் உள்ளன, அவை பற்றி நம்ம வந்து சிறிது தெரிந்து கொள்ளலாம். முதலாவது வந்து பலருக்கு தெரிந்திருக்கும் பாணலிங்கம் அப்படின்னு சொல்வார்கள். இது வந்து சிவலிங்கத்தினுடைய ஒரு வகை. இது வந்து இந்த மாதிரியான இது கல் கல்லை போன்றது. இத்தகைய அந்த பாணலிங்கங்கள் நர்மதா நதியில் காண கிடைக்கின்றன. யாக்ஞவல்கிய சம்ஹிதைப்படி பாணாசுரன் என்பவன் வந்து சிவ பூஜனை செய்யும் முகமாக இந்த கற்களை, இந்த பாணலிங்களை உபயோகித்து பூஜை செய்துவிட்டு பின்பு அதை வந்து அந்த ஒரு நர்மதா நதிக்கு அருகில் உள்ள குன்றிலிருந்து கீழே உருட்டி விடுகிறான். அவை அந்த நீரோட்டத்தில் கலந்து நர்மதா நதியில் சேர்ந்து விடுகிறது. இதே போன்ற பாணலிங்கங்கள் நர்மதா நதி போலவே கங்கா நதி மற்றும் யமுனா நதியிலும் கிடைக்கின்றன. இப்ப பாணலிங்கம்னாலே சிவஸ்வரூபம் மாதிரி, சால கிராமம் வந்து விஷ்ணு ஸ்வரூபம். இவை இரண்டிலும் உள்ள ஒற்றுமை என்னன்னா, இரண்டுமே இந்த மாதிரியான ஒரு உறுதியான கற்கள், கனமானவை, லேஸ்ல வந்து உடையாதவை. இப்ப அடுத்து இன்னொரு வகை லிங்க வகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாதரச லிங்கம். பா அதாவது மெர்க்யூரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பாதரச சிவலிங்கம் வந்து மிகவும் அபூர்வமானது. பாதரசம் வந்து சிவனுடைய வீரியமாக கருதப்படுகிறது. அதை வந்து நம்ம திரவ உலோகம், அதாவது லிக்விட் மெட்டல் அப்படின்னு கூறுகிறோம். அதை கைகளால் நம்மால வந்து பிடிக்க முடியாது. அது கீழே வந்து விழுந்து விட்டால் அது உருண்டு ஓடிவிடும். அதை மறுபடியும் எடுக்க முடியாது. அது வந்து அக்னியிலும் ஸ்திரமாக இருப்பதில்லை. இப்படி இருக்கக்கூடிய அந்த உலோகத்தை, திரவ உலோகத்தை கடினப்படுத்துவது, அதாவது பாதரச மணியாகவோ அல்லது பாதரச லிங்கமாகவோ திடப்படுத்தி உருவாற்றுவது என்பது மிகவும் கடினமான ஒரு வித்யா, கடினமான ஒரு காரியம்.
இக்காரணத்தினாலதான் இந்த வித்யா வந்து மிகவும் துர்லபமாக கருதப்படுகிறது. பாதரசத்தை அந்த திட ரூபமாக ஆக்குவதற்கு ஆக்குவதற்கு முன்பு அதன் மீது பதினாறு வகை சம்ஸ்காரங்கள், அதாவது செயல்பாடுகள் நடத்தப்படுகின்றன. அதன் மூலம் அது வந்து தோஷம் இல்லாமல் மிகவும் தூய்மையானதாக மாற்றப்படுகிறது. இந்த வகை இந்த செயல்பாடுகள் வந்து அதுலயும் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வகைகள் உள்ளன. எங்கு பாதரச சிவலிங்கம் உள்ளதோ அங்கு வந்து பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களும் இருக்கு அப்படின்னு அத்தகைய ஒரு பக்தி ஸ்ரத்தை வந்து பல பக்தர்கள் மனதில் உள்ளன. அவர்களுக்கு அத்தகைய ஒரு அனுபூதியும் கிடைத்துள்ளது. அவ்வளவு புண்ணிய பலன் இந்த பாதரச சிவலிங்கத்திற்கு உண்டு. தரவல்ல சக்தி படைத்தது அது. இதன் மூலம் பல்வேறு பயன்கள் கிடைக்கின்றன. அதுலயும் வந்து எந்த விதமான உபாசனை செய்தாலும் விரைவில் பயனை தரக்கூடிய ஒரு லிங்கமாக விளங்குகிறது. அடுத்து வந்து அமர்நாத் மற்றும் காசியில் உள்ள ஜோதிர்லிங்கங்கள் அதனுடைய சிறப்புகள் பற்றியும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அமர்நாத் என்பது காஷ்மீரின் மிக முக்கிய சிவ கஷேத்திரமாகும். அது வந்து இயற்கையான குகை அமைப்பு கொண்டது. அந்த குகையில் சுயம்புவாக தானே தோன்றிய பனிலிங்கமாக அமர்நாத் விளங்குகிறார். இந்துக்களுக்கு அமர்நாத் யாத்திரை என்பது மிகவும் ஒரு பவித்திரமான தீர்த்த யாத்திரை ஆகும். ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான இந்து மக்கள் அத்தகைய ஒரு அமர்நாத் தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அதோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த இடத்திற்கு சசி தேவியினுடைய கண்டம் விழுந்த இடம் இது. அதனால இது பிரபலமான சக்தி பீடமாகவும் அமர்நாத் விளங்குகிறது. அடுத்து காசி. காசியினுடைய அணு அணுவிலும் சிவசங்கரன் உள்ளார். அதாவது அந்த நகரத்தில் அணு அணுவிலும் சிவதத்துவம் நிரம்பி உள்ளது அப்படின்னு கூறப்படுகிறது. சங்கரனுடைய பிரகாசம் மற்றும் ஞானத்தால் நிரம்பிய இந்த காசி நகரம் சிவசங்கரனுடைய திரு திரிசூலத்தில் நின்றுள்ளது அப்படின்னு. அதன் அதனால இது வந்து பிரகிருதியினுடைய இந்த பூமியினுடைய ஒரு பகுதியாக ஒரு பாகமாக இல்லாமல் தனித்து உள்ளது அப்படின்னு அர்த்தம். அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, பிரளய காலத்துல இந்த பூமி உள்பட எல்லாமே சகலமும் பிரளயத்தில் மூழ்கி அழியும் பொழுது காசி கஷேத்திரம் மட்டுமே பூமியினுடைய ஒரு பாகமாக இல்லாது இருப்பதால் அதை திரிசூலத்தின் நுனியில் இருப்பதனால அது வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாமல் தப்புகிறது. சங்கரனுடைய இத்தகைய இந்த ஒரு நகரத்தில் வந்து உயிர் துறப்பவர்களுக்கு வந்து நற்கதி நிச்சயம் அப்படின்னு கரு கூறப்படுகிறது. மரணத்தினுடைய இறுதி தருவாயில் அந்த ஜீவனிடமிருந்து அந்த லிங்க தேகம் பிரியும் பொழுது சிவபிரான் தானே வந்து தாரக மந்திரத்தை அதனுடைய செவியில் உரைக்கிறார். அதோடு அதற்கு அந்த ஸ்வர்க்க வாசத்தை அருளுகிறார்.
அடுத்து நேபாளத்தில் உள்ள பசுபதிநாத் கஷேத்திரத்தை பற்றியும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். காத்மாண்டுவில் உள்ள அந்த சிவலிங்கத்திற்கு பேரு தான் பசுபதிநாத். அந்த பசுபதிநாத் வந்து மகிஷ ரூபம் எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அத்தகைய மகிஷ ரூபம் எடுக்கும் பொழுது அவருடைய உடல் நம்ம ஹிந்துஸ்தானத்தில் உள்ள ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள கேதார்நாத்திலும் அதனுடைய தலைப்பகுதி பசுபதிநாத்திலும் இருந்ததாக கூறுவார்கள். பசுபதி பசுபதிநாத்தினுடைய பிண்டி சாதாரணமாக நான்கு அடி உயரம் இருக்கும். அதன் மீது நான்கு சதுர்முக சிவலிங்கம் உள்ளது. இந்த நான்கு முகங்களும் முக கவச்சங்களால் மறைக்கப்பட்டுள்ளன. அதுல வந்து ஒரு ஐதீகம் என்னன்னா, அந்த மத்தியில இருக்கக்கூடிய முகம் ஐந்தாவது முகம் என கருதப்படுகிறது. அதோட இந்த ஐந்து முத முகங்கள் அந்த பஞ்ச மகாபூதங்களான பிருத்வி, ஆப, வாயு, தேஜ, தத்துவ, ஆகாயம், இந்த ஐந்து பஞ்சபூதங்களோடு சம்பந்தப்பட்டவை அப்படின்னு கருதப்படுகின்றன. நேபாள மன்னர்களுடைய குல தெய்வம் வந்து இந்த பசுபதிநாத் தான். அங்கு வந்து நித்தியப்படி மூன்று திரிகால பூஜை நடைபெறுகிறது. அபிஷேகத்திற்கு பிறகு தெய்வத்தின் தலையில் உள்ள அந்த ஸ்ரீ யந்திரம் எடுக்கப்பட்டு அதற்கும் பூஜை தனியாக செய்யப்படுகிறது. ஒவ்வொரு பௌர்ணமியின் போதும் இந்த கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. அதோட ஸ்ரீ குஹேஸ்வரி தேவி, அதுதான் வந்து அம்பாளுடைய திருநாமம், பசுபதிநாதனுடைய பத்னி, அவளுடைய திருக்கோயிலும் அருகிலேயே உள்ளது. அதோட கூட காலபைரவர், அப்புறம் விஸ்வரூப், கோரக்நாத் போன்ற தெய்வங்களுடைய கோவில்களும் அருகிலேயே உள்ளன. பசுபதிநாத் ஸ்தானம் வந்து பார்த்தோம்னா உண்மையில ஜோதிர்லிங்கங்கள்ல ஒன்றாக கிடையாது. இருந்தாலும் பசுபதிநாத் யாத்திரை என்பது மகா புண்ணிய யாத்திரையாக கருதப்படுகிறது. அதனால இன்றைக்கு ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அந்த mahashivratri இத்தகைய ஒரு சுபதினத்துல அந்த mahashivratri நிமித்தமாக நம்ம வந்து இந்த முக்கியமா பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களுடைய சிறப்புகள், அதுலயும் காசி, அமர்நாத், பசுபதிநாத் அதனுடைய சிறப்புகள், அப்புறம் சிவலிங்கத்தினுடைய வகைகள், பாணலிங்கம், அந்த மெர்க்குரி, அந்த பாதரசலிங்கம், இவை பற்றின அந்த சிறப்புகள் எல்லாமே நம்ம வந்து இன்றைக்கு தெரிந்து கொண்டோம். வேதநார பகவான் வேதநாராயணனுடைய சரணங்களில் நன்றி தெரிவித்து இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.